வரட்டும்.
ஆ சரி சரி சரி.
அதான் அந்த வாடகையே வாங்கணும் உங்கள்கிட்ட 3000.
3000 மொத்தம் எவ்வளோ வரும்?
இனிமேல் இந்த ஆள் லேபர் செலவு தான், சம்பளம் தான், அதை மட்டும் கொடுத்துருங்க.
ஆ வாடகை
ஆள் வந்துட்டாங்க, அனுப்பிட்டேன்னாரு, இன்னும் ஆளை காணும்.
அதில் ஒரு கூட்டம் நிற்க நம்ம ஆட்கள் இல்லையோ?
தெரியல,
ம். இங்கே EB ஆட்கள் மாதிரி தான் தெரியுது. நிற்கிறோம். அந்த கயிறுலாம் வச்சுட்டு இருக்காங்க.
அங்கே வச்சு பிரிக்காதல, ஆள் அனுப்பிட்டேன்னாரு.
ஆ
நேற்று முடிக்க வேண்டியது உங்களால் வேறு பக்கம் மாற்றி அங்கே அலைஞ்சி கடைசியில் கையில் நட்டமாயிட்டு
இல்லை சார், நீங்கள் 4 மணிக்கு நீ அப்புறம் 4 மணி வேண்டாம், 4 இன்னைக்குன்னு சொல்லிட்டிய.
ஆகும்னா சாயங்காலம் தான் ஆஃப் பண்ணணும்னு இருந்தது.
ஆ
ஏன்னா இப்போ தோண்டி எல்லாம் ஊனி.
எனக்கு நேற்று தூங்கிட்டேன். நீங்கள் ஒரு நம்பர்லேருந்து பண்ணியிருக்கீங்க, அப்புறம் இன்னொரு நம்பர்லேருந்தும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நான் அது முடிச்ச பிறகு தான் சரி யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நீங்கள் தெரியும் சார்.
இது அந்த வண்டி வாடகை மட்டும் கொடுத்துருங்க. நேற்று எடுத்துகிட்டு வந்த வாடகை.
ஆ சரி, நம்ம நட்டி முடிச்சிடணும், அப்புறம் வண்டி வேறு.
வண்டிக்கு அவனுக்கு என்ன குட்டி அன்னைக்கு 700 800 ஏதோ கேட்டானுங்க, அதை கொடுத்துட்டாங்க.
சரி. ஆ
அடுத்து அந்த JCB அங்கே தூக்கி விட்டான்ல, அவனுக்கு 1200 கொடுத்துருக்காங்க போல்.
ம் ஆ
மொத்தம் 2000 வந்ததுன்னாங்க. என்னது என்னது வேற என்னது இந்த இருக்குல்ல, இந்த இது கிளாம்பு அது கிடையாதா?
அது கிடையாது, அது வெள்ளை கிளாம்பு வரும். இந்த கிளாம்பு வரும்னா எதுக்கு வரும்னா மேலே சுவிட்சு மட்டும்தான், சுவிட்சுக்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வெள்ளை கிளாம்பெல்லாம் ஏற்றிட்டாங்கல்ல.
4 கிலோமீட்டர் தானே வந்திருக்கு.
இதையும் போடலாம். இது டாப்புக்கு மட்டும் தானே மச்சான் போட முடியும்.
2000னா லேபருக்கு எவ்வளோ சார் வரும்?
ம், லேபருக்கு 7 பேர் வருவாங்க, அதுக்கு ஒரு 5000 ரூபா வந்துடும்.
லேபருக்கு
ஏன்னா மீதிக்கு நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு அனுப்பிடுவேன். ஆமாம், இதை ஒரு 2000 மட்டும் தாங்க, இப்போ நான் கொடுத்துருந்தேன்.
எனக்கு நட்டி முடிங்க 7000 கையில் வாங்கிக்கோங்க
சரி நீங்கள் போங்க, நான் நட்டுற அன்னைக்கு நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் போயிட்டே இருங்க, நான் இவங்களை அனுப்பி விட்ருந்தேன்.
சார். நிப்பாட்டுங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், போல இறக்கண மாதிரி இருக்கட்டும், நான் எங்கள் ஆளை வச்சு முடிச்சிடுறேன்.
இல்லை
அன்றைக்கி செலவே கிடையாது, செலவே கிடையாது, எங்கள் ஆளை வச்சு முடிச்சிருந்தேன்.
இல்லை சார், நமக்கு அவசரம்.
இவங்களுக்கு வேறு
சரி, நான் வாங்கிக்கங்க.
சி இந்த ராஜா சிங் இருக்குல்ல, அதுவும் அடுத்தாப்புல உள்ளவரும் அந்த 7 போலும் 6 போலும் எடுத்த ஸ்கெட்சு இவங்களை போய் போல நட விட்டுருவோம். ஏன்னா ஒரே ஆள்கிட்ட விடும்போது இந்த ஒரு போலுக்காக வேண்டி போட்டு கை நட்டோம். நேற்று இப்படி உங்களால் ஒரு வேலைக்கு போய் எனக்கு 3000 ரூபா கையிலேருந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கே நான் நட்டின பிறகு தாரண பிறகு வேண்டாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.